அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Alina vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான டேஸ்டான பருப்பு தக்காளி கடையல். இது சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் நல்ல சைட் டிஷ். மத்தியானம் வச்சுட்டோம், இப்போ நைட்டுக்கு என்ன யோ பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளார இதை செஞ்சிடலாம். இப்போ நான் மத்தியானம் வச்சு சாப்பிட்டா அதே மீதி இருந்தால் நைட்டுக்கு தோசைக்கும் வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக பொருளும் தேவையில்லை, தக்காளி மட்டும் இருந்தால் போதும். தக்காளி வெங்க ரெண்டே ரெண்டு வெங்காயம் போதும். அரை டம்ளர் பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுட்டேன். ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து தக்காளி கிட்ட கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் தான், அதிகமாக கூட இல்லை, ரெண்டே விசில் போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்தாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி தக்காளியிலே புளிப்பு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் லைட் ஸோ லைட்டாக புளிப்பு இருக்கு தன்மை இருக்கிற மாதிரி போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் பெருங்காய பெருங்காயத்தூள் போட்டு தண்ணி அரை கப் தண்ணி போட்டால் போதும். அப்புறம் குக்கர் மூடி ஒரு ரெண்டே விசில் விட்டால் போதும், உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். Alinavlog சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உடனுக்குடன் அப்டேட் வரணும்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆல் என்ற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நல்லா பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு அப்புறம் தாளிக்கிறது தான். எண்ணெய், கடுகு, நல்லா கடுகு பொரிஞ்சு வந்த உடனே ஜீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் நல்லா சேர்த்தாலே உடம்புக்கும் நல்லது, பசங்களுக்கும் இப்படி கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. ஸோ ஜீரகம் நல்லா சேர்த்து அது பொரிஞ்ச உடனே ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்து எடுத்து குக்கரில் போட்டுற வேண்டியதுதான். உப்பு நான் கடையும் போதே போட்டேன். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் கடையும் போதே போட்டேன். நல்லா கடைஞ்சி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணால் போதும். இது சாதத்துக்கும் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சைடிஷ் செம்மையாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணுங்க.